இந்திய மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி முன்னணி வகிப்பதை இலங்கை சிவசேனை அமைப்பும் உருத்திர சேனை அமைப்பும் இணைந்து கொண்டாடின. யாழ்ப்பாண நகர வைரவர் ஆலயத்தில் இதனை முன்னிட்டு விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன. இதன்போது பட்டாசு கொளுத்தப்பட்டதுடன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் நோக்கில் பிரசாதமும் பரிமாறப்பட்டன.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம்பெற்ற தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அடிப்படையாக அமைந்த அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை பாரத பிரதமர் அவர்கள் தங்களுடைய காலத்திலே பூரணமாக இந்த மண்ணிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இங்குள்ள எல்லா மக்களும் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள்.
இலங்கையிலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை இலங்கை அரசாங்கமும் சரி, இலங்கை கடற்றொழில் அமைச்சும் சரி பாராமுகமாக தொடர்ந்து எங்களை அழைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிரதமர் மோடி அவர்கள் இந்த இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினைக்கும் ஆக்கபூர்வமான நடவடிக்கையை மேற்கொண்டு இலங்கை இந்திய கடற்பரப்பு கடல் சூழலை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாரத பிரதமர் அவர்கள் உருவாக்க வேண்டும்.